ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல இடமா இருக்குது. ஸோ இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 60 தென்னங்கன்று இருக்குது. இது போக மீதி இருக்கிற எல்லா இடத்துலையுமே கொய்யா மரம் தான் போட்டிருக்காங்க. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா போர் இருக்குது, பில் கட்டுற EB service இருக்குது, சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல விவசாயம் பண்ணணுன்னாலும் விவசாயம் பண்ணலாம், இல்லை வேறு ஏதோ பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் பிஸ்னஸ் பண்ணலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் பிளாட்ஸ் போட்டு சேல் பண்ணணுன்னாலும் சேல் பண்ணலாம். ஸோ இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ரேட்டுக்கு இன்னும் ஃப்யூச்சரில் அதிகமாக ஆகும். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 80 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல இடமா இருக்குது. இப்போ வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் இதோட வேல்யூஷன் இன்னும் டபுள் மடங்கு ஆகும். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் S திருவரங்கன், Sri Meenakshi real estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.